ஓம் சக்தி. அடிகளார் அம்மா வேதனையுடன் ஒன்று கூறினார்கள். நான் ஈரத் துணியை கட்டிக்கொண்டு இரவு பகல் பாராமல் வீடு வீடாக ஏறி இறங்கி மண் தரையில் அமர்ந்து அருள்வாக்கு சொல்லி வளர்த்த ஆன்மீகம் இது. இதை எப்படி நீங்கள் பொறுப்போடு எடுத்துச் செல்லப் போகிறீர்கள்? அம்மாவிற்கு எண்பத்தி ரெண்டு வயதாகிவிட்டது. இப்பொழுது மருவத்தூர் இல்லை என்று ஒரு சாரார் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நான் எப்பொழுதுமே பாம்பாகவும் வேம்பாகவும் மேல் மருவத்தூரில் இருக்கிறேன். நீங்கள் செய்யும் தர்ம காரியங்களில் நான் இருக்கிறேன். எனக்கு வயது கிடையாது. தாயுள்ளம் கொண்டு சொல்வதை கூட கடைபிடிப்பதில்லை. பாலகனை பற்று, வேதனையை அகற்று. நாற்பத்தி எட்டு மண்டலங்கள் எண்ணங்களை ஒரே நிலைப்பாட்டில் ஒரே தெய்வம் ஒரே குரு என்று கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அதன் பலன் பெரிய பலனை தரும். பார்த்து கொள்கிறேன் என்ற வார்த்தை ஒவ்வொரு பக்தருக்கும் அம்மா இருக்கிறாள், அவள் பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கையை தரும். பாலகன் வழிகாட்டல் படி நடக்க வேண்டும். மகனே, இந்த பாலகனுக்கு சீடனாக இருந்து பயன் பெற வேண்டும் என்று எவனாவது நினைக்கிறானா? இந்த பாலகனுக்கு பிறகு ஆன்மீகத்துறை வளர வேண்டுமே என்று கவலைப்பட ஒருவனாவது இருக்கிறானா? எவன் அடிகளாருக்கு மதிப்பு கொடுத்து மரியாதைக்குரிய பொருளாகவும் கருதுகிறானோ அவன்தான் இங்கே உண்மையான ஆன்மீகவாதி. நீங்கள் குருவாக பங்காரு அடிகளாரை எண்ணும் வரை உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. ஓம் சக்தி. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.